Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்மளுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுவது மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் உடனுக்குடன் நம்ம போடுற சட்டங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல் வீடியோ பாருங்கள். சட்டம் அப்படிங்கிறதுனால வந்து ஸ்கிப் பண்ணாதீங்க. அப்போ தான் முழுமையான ஒரு சட்ட வடிவம் வந்து நம்ம பேசுகிறது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டபுளாக இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிவிச்சுக்கிறோம். நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து நம்ம வீடியோவை பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு சட்டத்தில் ஏதாவது ஒரு கேள்வி இருந்தால் நீங்கள் கமெண்டில் போடுங்க, நம்ம அதுக்கு பதில் கொடுப்போம். WhatsApp groups, social media groups எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுவது மூலமாக உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா what is bill. Bill அப்படிங்கிறது வந்து ஒரு பது பொதுநல வழக்கு அப்படிங்கிறது. அதாவது ஆங்கிலத்தில் வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் சொல்லுவாங்க. ஷார்ட் ஃபார்மில் பில், அதாவது பிஐஎல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அந்த பிஐஎல் என்றால் என்ன அப்படிங்கிறதையும், எவ்வாறு அந்த பிஐஎல்ஐ நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்படுகிறது, எந்த சட்டம் மூலியமாக அது தாக்கல் செய்யப்படுகிறது என்பதையும் மிக தெளிவாக எளிமையாக சட்ட ரீதியில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். உண்மையான பொதுநல வழக்குகளை தாக்கல் செய்வதன் மூலமாக வந்து இது ஒரு பெரிய ஆயுதமாக பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிவிச்சுக்கிறோம். பொதுநல வழக்கு பிஐஎல் என்றால் என்ன, பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் என்பது அப்படிங்கிறத என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த பிஐஎல்ல என்ன இருக்கணும், பொதுமக்களின் நலன் வந்து முக்கியமாக இருக்க வேண்டும் இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் ஃபைல் பண்ணுவதற்கு கோர்ட்டில் ஃபஸ்ட்டு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சமூகத்திற்கு பார்த்தீங்கன்னா பாதுகாப்பு ஏற்படும் என்ற ஒரு விஷயம் அதில் இருக்கணும். இதை ஃபைல் பண்ணுவதன் மூலமாக மூலமாக அந்த பிரச்சனை வந்து நீதிமன்றம் மூலமாக தீர்த்து வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கூறு வந்து இருக்கணும் இதை வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னா. அடுத்து ஒரு கிரிட்டீரியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவரும் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் வந்து நேரடியாக எளிமையாக மனு வந்து கொடுத்து இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை வந்து தாக்கல் செய்ய முடியும் அப்படிங்கிறது ஒரு விஷயமா நம்ம சொல்லிக்கிறோம். ஒருவருடைய தனிப்பட்ட நலனுக்காக அல்லது பார்த்தீங்கன்னா ஒரு சமூகத்திற்காக வந்து ஒரு குழுவிற்காகவோ பலருக்கு பொதுவாக பாதிப்பை உண்டாக்கும் பிரச்சனைக்காக செயல்படும் மனுதான் வந்து பில். என்ன இது வந்து ஒரு தனிநபருடைய சுய லாபத்திற்காக கேட்டு இந்த பில் வந்து ஃபைல் பண்ண முடியாது பிஐஎல் அப்படிங்கிறது. பிஐஎல் எப்போது வந்து தாக்கல் பண்ணலாம், எப்படி, என்ன கூறுகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். அதாவது சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்படுகிறது, இது ஒரு எக்ஸாம்பிளாக நம்ம சொல்றோம். ஒரு சுற்றுச்சூழல் மாசுபாடு ஏற்படுகிறது, அதாவது water contamination, pollution, air pollution இதெல்லாம் ஏற்படும் பொழுது அரசாங்கத்திற்கு எதிராக நம்ம வந்து கேட்டு நம்ம வந்து ஃபைல் பண்ணலாம். அதாவது டெல்லியில் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பொல்யூஷன் ஜாஸ்தியாக இருக்குது. அது சம்பந்தமான நிறைய Public Interest Litigation பொதுநல வழக்குகளும் தாக்கல் செய்யப்பட்டது. ஏ வா வாட்டர் பொல்யூஷனுக்கும் தாக்கல் பண்ணப்பட்டிருந்தது. நம்ம ஈரோடு நொய்யல் கேஸ், அதாவது பார்த்தீங்கன்னா டையிங் மில் யூனிட்ல வந்து அந்த வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டது. அதுவும் ஒன்று. இது வந்து அரசு நிதி வளங்கள் தவறாக பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கும் பொழுதும் தாக்கல் செய்யப்படலாம். இந்த Public Interest Litigation அப்படிங்கிறது ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக தாக்கல் செய்யப்படக்கூடியது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பொதுமக்களுடைய உரிமை மீறல்கள் இருக்கு அப்படின்னாவும் தாக்கல் செய்யப்படலாம். அடுத்து தேவையற்ற போலீஸ் அரசு அலுவலக தவறான செயல்பாடுகளில் ஈடுபடுகிறது, இல்லை அவர்களுடைய வேலையை செய்யவில்லை சரியாக, அரசாங்கம் சட்டப்படி இயங்கவில்லை அப்படின்னாலும் செயல்படலாம். இந்த வழக்கு வந்து தாக்கல் பண்ணலாம். பொது பயன்பாட்டு வசதிகள், அதாவது ரோடு, ட்ரைனேஜு, வாட்டர் இதை போன்ற பொது பயன்பாட்டு வசதிகள் சரிவரை இல்லை என்றாலும் நீங்கள் நீதிமன்றத்தில் வந்து இந்த பொதுநல வழக்கு வந்து ஃபைல் பண்ணி உங்களுடைய கோரிக்கையை வைத்து நீங்கள் வந்து நீதிமன்றம் மூலமாக உத்தரவை பெறலாம். பலருக்கு பாதிப்பு ஏற்படும், அரசு அலட்சியமாக இருக்கிறது என்று கருதினால் அந்த விஷயத்திற்காகவும் நீங்கள் வந்து தா வழக்கை தாக்கல் செய்யலாம். இப்போ பிஐஎல் Public Interest Litigation தாக்கல் செய்ய யார் வந்து தகுதியானவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது, இந்தியாவில் வந்து எந்த பொது மகனும், அதாவது citizenship of the India as per constitution of India படி இந்த பிஐஎல் வந்து அப்படி இருக்கிறவங்க வந்து தாக்கல் வந்து செய்யலாம் நீதிமன்றத்தில் அப்படிங்கிறது ஒரு விஷயம். பாதிக்கப்பட்டவர் பிஐஎல் வந்து தாக்கல் செய்ய செய்கிறார்னா பாதிக்கப்பட்டவராக இருந்தால் வேண்டியது அவசியம் வந்து இல்லை அப்படிங்கிறதும், பாதிக்கப்படா படாதவ இருந்தாலும் அது வந்து பப்ளிக்கு வந்து ஒரு ரிலீஃப் கொடுக்கும் தாக்கல் செய்தால் அப்படின்னா அவங்க வந்து தாக்கல் பண்ணலாம். பிஐஎல் எங்கே தாக்கல் செய்வது, எந்த நீதிமன்றத்தில் எந்த சட்டத்தின் வாயிலாக தாக்கல் செய்வது அப்படின்னு ஒரு கேள்வி.
ஹைகோர்ட்டில் வந்து ஃபைல் பண்ணும்போது பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன், அதாவது பொதுநல மனு, ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸ், அதாவது அரசியலமைப்பு சட்டத்தில் இந்தியன் கான்ஸ்டியூஷனில் ஆர்டிகல் இரநூத்தி அறுபத்தி இரநூத்தி இருபத்தி ஆறில் வந்து படி ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணவும். சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைல் பண்ணும் பொழுது ஆர்டிகல் தேர்ட்டி டூவில் ரிட் பெட்டிஷனாக வந்து த மனுவை வந்து தாக்கல் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பிரச்சனையின் முக்கியத்துவத்தை வந்து பொறுத்து ஹைகோர்ட்டா இல்லை சுப்ரீம் கோர்ட்டில் தாக்கல் செய்யணுமா அப்படிங்கிறதை தீர்மானித்து கொள்ள வேண்டும். அடுத்து பார்க்கும்பொழுது பிஐஎல் எவ்வாறு தாக்கல் செய்வது, அதனுடைய ப்ரொசீஜர் என்ன, எப்படி வந்து தாக்கல் செய்வது. ஃபர்ஸ்ட் ரெப்ரசன்டேஷன், யாருன்னா கம்ப்ளைண்ட், வழக்கு தாக்கல் செய்வர். முதல்ல சம்பந்தப்பட்ட அரசு துறைக்கு எழுத்து மூலம் வந்து அவர் வந்து புகார் வந்து கொடுக்க வேண்டும். அந்த புகாரை கொடுத்ததான் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். முதலே புகார் வந்து அது சம்பந்தப்பட்ட துறைக்கு கொடுக்காமல் வழக்கு வந்து போட்டால் ஏன் வந்து சம்பந்தப்பட்ட துறைக்கு வந்து புகார் கொடுக்கவில்லை என்று நீதிமன்றம் கேட்கும். அதனால வந்து முதல்ல சம்பந்தப்பட்ட துறைக்கு நீங்கள் என்ன நினைத்து என்ன ஒரு பரிகாரம் கேட்கிறீர்களோ அதை வந்து புகாராக கொடுக்கணும். ரெண்டாவது அஃபிடவிட் தயாரித்தல். இது வந்து வழக்கு போடுவதற்கு உண்டானது. அதாவது அஃபிடவிட்ல பிரச்சனையின் முழு விவரங்களை சொல்லணும். என்ன பிரச்சனை, எதற்காக இந்த வழக்கு வந்து நாங்கள் வந்து பொதுநல வழக்கு தாக்கல் செய்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் விலாவரியாக மிக தெல்ல தெளிவாக சொல்ல வேண்டும். அது எப்படி பொது நலனுக்கு பாதிப்பு ஏற்படுத்துகிறது, இந்த பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை பொ பொது நலனுக்கு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறத நீங்கள் விலாவரியாக விளக்கமாக தெளிவாக சொல்ல வேண்டும் உங்களுடைய அஃபிடவிட்டில். உண்மை ஆதாரங்கள் இருந்தால், ஏதாவது ப்ரூஃப்ஸ் ஏதாவது இருந்தால், ஃபோட்டோகிராஃப்ஸு, டாக்குமெண்ட்ஸு ஏதாவது இருந்தால் அந்த ஏதாவது சமர்ப்பிக்கணும். அடுத்து கோரிக்கை, அதாவது கோர்ட்டில் கோரிக்கை என்னதோ அதை வந்து அஃபிடவிட்டில் போடணும். ப்ரேயர்னு சொல்லுவாங்க. நீதிமன்றம் அதை வந்து பரிசீலனை செய்யும். பர்சனல் இன்ட்ரெஸ்ட் வந்து இல்லை என்பதை வந்து குறிப்பிட வேண்டும். இது சுயலாபத்துக்காக இந்த வழக்கு, என்னுடைய சுயலாபத்துக்காக இந்த வழக்கு போடலை, இது பொது நலனுக்காக போடப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் அந்த அஃபிடவிட்டில் குறிப்பிடணும். பிஐஎல் எனப்படும் மனு வந்து பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அஃபிடவிட்டுடன் தாக்கல் செய்யப்பட வேண்டும். ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணும்போது அஃபிடவிட்டோட தாக்கல் செய்யப்படணும். ஃபைலிங் இன் கோர்ட், அதோட ப்ரொசீஜர் வந்து கோர்ட்டில் ஃபைல் பண்ணுறது, அதாவது முதல்ல கோர்ட்லேயே போகாது, கோர்ட்டுக்கு முன்னாடி ரிஜிஸ்ட்ரா ரிஜிஸ்ட்ரியில் வந்து ஃபைல் பண்ணி அதுக்கப்புறம் நம்பர் வாங்கி அதுக்கப்புறம் தான் கோர்ட்டுக்கு போகும். இப்போ ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட் ரிஜிஸ்ட்ரியில், ஹைகோர்ட்லனா ஹைகோர்ட் ரிஜிஸ்ட்ரியில், சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட் ரிஜிஸ்ட்ரியில் இந்த பிஐஎல் பெட்டிஷன் வந்து சப்மிட் வந்து பண்ணுவாங்க.
பிஐஎல் வந்து ஃபைல்டு செய்வதற்கான கட்டணம் வந்து மிக குறைவு. அதாவது ஒரு ரெஸ்பாண்டன்ட் இருக்காங்க அப்படின்னா, ஒரு யாருக்கு எதிராக போடுறீங்களோ ஒருத்தர்னா ஐம்பது ரூபாய், நாலு பேர் அப்படின்னா இரநூறு ரூபாய். இதுதான் வந்து கட்டணம். சாதாரண வழக்குகளை போல அதிகமான கோர்ட் ஃபீ வந்து இதுக்கு வந்து கிடையாது. ஏன்னா இது ஒரு பொது நலனுக்காக யார் யாருக்கு யார் யார் வேண்டும்னாலும் ஃபைல் பண்ணலாம். அடுத்து கோர்ட்டில் வந்து ப்ரிலிமினரி என்கொயரி நடக்கும். கோர்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நீதிமன்றம் வந்து முதல்ல வழக்கு வந்து பொது நலனுடன் தொடர்புடையதா அப்படிங்கிறத வந்து ஆராயும். நம்ம வழக்கறிஞர்கள் வந்து அதை வந்து ப்ரூவ் பண்ணுவாங்க. இது வந்து பொது நலனுக்காக வந்து பண்ணப்பட்டது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துவாங்க அவங்களுடைய வழக்காடுவதின் முறை மூலமாக. இந்த நோக்கம் வந்து சுத்தமானதாக இருக்கிறதா, பொது நலனுடைய நோக்கம் போனஃபைடாக இருக்குதா அப்படின்னு சொல்லி நீதிபதிகள் நீதிமன்றம் வந்து பார்க்கும். தனிப்பட்ட லாப நோக்கங்கள் அந்த வழக்கு தாக்கல் செய்பவருக்கு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் ஒரு விஷயம். அதையும் வந்து நீதிமன்றம் வந்து ஆராயும், நீதிபதிகள் ஆராய்வார்கள். இது வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்படும். நோட்டீஸ் வந்து அதுக்கு அடுத்து அட்மிஷன் வந்து அட்மிட் பண்ணதுக்கப்புறம் நோட்டீஸ் வந்து அனுப்பப்படும் கோர்ட்டுக்கு, கோர்ட்டிலிருந்து கவர்மெண்ட்டுக்கு அனுப்பப்படும். நோட்டீஸ் டு கவர்மெண்ட், அதாவது கோர்ட் வந்து ரெஸ்பாண்டன்ட்டுக்கு, அதாவது அரசு துறை அதிகாரி, அரசு அதிகாரிகளுக்கு நோட்டீஸ் வந்து அனுப்பப்படும். அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நோட்டீஸ் வந்து அந்த ஹியரிங் அடுத்து வரும் பொழுது கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணுவாங்க. நம்ம அஃபிடவிட்டுக்கு கவுண்டர் அஃபிடவிட் ஃபைல் பண்ணி அதுக்குண்டான எக்ஸ்பிளனேஷன் வந்து ஃபைல் பண்ணுவாங்க. நம்ம என்ன பொது நலனுக்காக வழக்கு போட்டிருக்கோமோ அதுக்கு உண்டான எக்ஸ்பிளனேஷன் கவுண்டர் அஃபிடவிட்டில் கொடுப்பாங்க. அதை வந்து தகுந்த நீதிமன்றத்தில், உயர் நீதிமன்றம் என்றால் உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும், உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருந்தால் உச்ச நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். அடுத்த கட்டம் என்ன பார்க்கும்போது ஃபைனல் ஹியரிங் அண்ட் ஜட்ஜ்மெண்ட், அதாவது இறுதி வாதாடுதல், இறுதி முறையாக வாதாடுதல். அடுத்து இறுதி முறையாக வாதாடுதல் முடிந்த பின்பு வந்து உத்தரவு பிறப்பித்தல். அரசுக்கு வந்து உத்தரவு வழங்கலாம் அப்படிங்கிற ஒரு கட்டத்தில் வந்து நீதிமன்றம் வந்து வந்துருச்சு அப்படின்னா அரசுக்கு உத்தரவு பிறப்பிக்கும். மாற்றம் சீரமைப்பு செய்ய உத்தரவிட வந்து நம்ம என்ன கேட்டிருக்கோமோ போனஃபைடாக இருந்தால் அந்த உத்தரவு வந்து வழங்கப்படும். பொது நலத்திற்கு பயனுள்ள நடவடிக்கைகளை வந்து உத்தரவாக பிறப்பிக்க வந்து நீதிமன்றம் வந்து கண்டிப்பாக செயல்படுத்த உத்தரவு வந்து ஏற்படும். இது அடுத்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட பிரச்சனையாக வந்து இருக்கக்கூடாது. பில்லு வந்து போடுறோம் அப்படின்னா அந்த பில்லை எது எப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு பார்க்கும்பொழுது தனிப்பட்ட பிரச்சனைக்கு பிஐஎல் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன் பொதுநல மனு வந்து தாக்கல் பண்ணக்கூடாது. வணிக போட்டி, அரசியல் நோக்கம் இதெல்லாம் வந்து இருந்தால் பண்ணக்கூடாது. போலி புகார், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள் சமர்ப்பித்து அதை வந்து செய்யக்கூடாது. ஏற்கனவே நீதிமன்றத்தில் இருக்கும் வழக்க பிஐஎல் என மாற்றுதல் வந்து செய்யக்கூடாது. வேறு ஒரு வழக்காகவும் ஃபைல் பண்ணியிருப்பாங்க, பிஐஎல்லாகவும் ஃபைல் பண்ணியிருப்பாங்க, அது வந்து செய்யக்கூடாது. நீதிமன்றம் வந்து பொதுநலத்தை தவறாக பயன்படுத்துவதற்கு அபராதம் வந்து விதிக்கப்படும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டில் ரீசெண்டாக ரொம்ப நீதிபதிகள் சொல்லிக்கிட்டு வராங்க. இது வந்து ஒரு பிரபலப்படுத்துவதற்காக தா வந்து செய்யப்படுகிறது. அதனால் வந்து பிரபலப்படுத்துவதற்காக தேவையற்ற பொதுநல மனுக்களை தவிர்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயமும் முக்கியமானது. எளிய சொற்களில் சொல்ல வேணும் அப்படின்னா பிஐஎல் அப்படின்னு பலருக்கும் பொதுவாக பாதிப்பு ஏற்படும் பிரச்சனையை வந்து நீதிமன்றத்தில் எடுத்துக்கொண்டு தீர்வு பெறுதல் தான் பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷன். ஒரு சமூக நல வழக்கு அப்படின்னு சொல்லலாம். எதுவும் தாக்கல் செய்யலாம். குறைந்த செலவில் எளிதாக இந்த பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் லிட்டிகேஷனை பொதுநல வழக்கை வந்து யார் வேண்டுமானாலும் பொதுநலனுக்காக தாக்கல் செய்யலாம். இது ஒரு மக்களின் ஒரு ஆயுதமாக வந்து இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம முடிச்சுக்கிறோம் இதை. நம்மளுடைய சேனல் Value Updates சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எக்ஸ்க்ளூசிவ் லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற கண்டென்ட் அப்டேட்ஸ் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலில் ஒரு வீடியோ பார்க்குறீங்கன்னா ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாதீங்க, ஃபுல் கண்டென்ட்டும் பாருங்கள், நல்லா தெளிவாக உங்களுக்கு புரியும். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். நன்றி, வணக்கம்.